வணக்கம். கலாம் ஆண்டு 5, நாள் 58, செவ்வாய்க்கிழமை, டிசம்பர் 11, 2024. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
களிமண்ணும் பானையும் ஒன்றா அல்லது இரண்டா? நீங்கள் இரண்டு என்று பதிலளித்தால் என் களிமண்ணை கொடுத்துவிட்டு உங்கள் பானையை எடுத்து செல்லுங்கள். இரண்டும் ஒன்றுதான் என்று நீங்கள் சொன்னால் அதோ ஒரு களிமண் குவியல் இருக்கிறது, அதை கொண்டு தண்ணீர் கொண்டு வாருங்கள். களிமண்ணுக்கும் பானைக்கும் உள்ள இந்த உறவே சமவயம், அதாவது ஒன்றாக்கம் என்று அழைக்கப்படுகிறது. வார்தா கல்வி முறையை நான் சமவய கல்வி முறை என்று கூறுவேன். ஏனென்றால் அதில் செயலும் கற்றலும் களிமண்ணும் பானையைப் போல ஒன்றி பிணைந்துள்ளன என்று செயல் மூலமாக கற்பதே சிறந்த கல்வி என்ற வினோபா பாவே அவர்களின் அற்புத கருத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் தொடர்கின்றன.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து வீணாஸ்ரீ.
நாளை பாரதியின் 131வது பிறந்த நாள். இந்திய மக்களின் நெஞ்சினில் பாரதி எப்படியெல்லாம் நிறைந்துள்ளார் என்ற தொகுப்பு அவரது பிறந்த நாளில் அவருக்கு சமர்ப்பிக்க, உங்கள் நெஞ்சில் எத்தகையதாக நிறைந்திருக்கிறார் என்று நீங்கள் காணொளியாகவோ குரல் பதிவாகவோ கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி வைப்பதை வரவேற்கிறது நம்பிக்கை செய்தி. தொடர்புக்கு 9791005771. சிறந்த செம்மை இல்லத்திற்கு மாவட்ட வாரியாக விருது. நாடு செம்மையாக, உலகம் செம்மையாக, இல்லங்கள் செம்மையாக வேண்டும். செம்மை இல்லத்திற்கான 10 செயல்பாடுகளை நல்லோர் வட்டம் வரையறுத்துள்ளது. அத்தகைய 10 செயல்பாடுகளும் நிறைந்துள்ள வீடுகளை மாவட்ட வாரியாக கண்டறிந்து செம்மை இல்லம் துறை விருதினை வழங்கவிருக்கிறது. அதிலும் சிறிய, நடுத்தர, வசதி நிறைந்த வீடு என 3 வகையாக பிரித்து விருது வழங்கவிருப்பதாக மகளிர் கள மாநில பொறுப்பாளர் ஹேமலதா தெரிவித்தார். நீங்கள் செய்ய வேண்டியது: 1. லட்சிய சமுதாயத்தில் செம்மை இல்லம் கூகுள் படிவத்தில் இணைதல். 2. செம்மை இல்லம் 10 செயல்பாடுகளில் நடைமுறையில் உள்ளதை டிக் செய்தல். 3. 10 செயல்பாடுகளும் நடைமுறையில் இருப்பின் தங்கள் வீட்டை பார்வையிட நல்லோர் வட்டத்தின் குழு தங்கள் இல்லம் தேடி வரும். 4. அவற்றில் சிறந்த இல்லத்தரசிக்கு தகவல் அளித்து மாவட்ட அளவில் நடைபெறும் எங்கள் இல்லம் செம்மை இல்லம் விழாவில் தி சென்னை சில்க்ஸ் நிறுவனம் விருதினை வழங்கும். எங்கள் இல்லம் செம்மை இல்லம் கூகுள் படிவத்தை பூர்த்தி செய்து உன்னதமான லட்சிய சமுதாயத்தை உருவாக்க வாரீர் என்று செம்மை இல்லம் திட்டத்தின் பொறுப்பாளர் ஐஸ்வர்யா இளங்கோவன் கேட்டுக்கொள்கிறார் என்று மகளிர் கள மாநில பொறுப்பாளர் ஹேமலதா தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
300 கோடி ரூபாய் ஊதியத்துடன் கூகுளின் தொழில்நுட்ப பிரிவு தலைமை அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளார் சென்னை ஐஐடியில் படித்த முன்னாள் மாணவர். கூகுள் நிறுவனத்தை கவர்ந்துள்ள அந்த இந்தியர் யார், அவர் பின்னணி என்ன, பார்க்கலாம். உலகின் முன்னணி நிறுவனங்களில் முக்கிய பொறுப்பில் இருப்பது இந்தியர்கள்தான். கூகுளின் சுந்தர் பிச்சை தொடங்கி பல நிறுவனங்களில் இதனை நம்மால் கண்கூடாக பார்க்க முடியும். அப்படி கூகுளில் தற்போது மற்றொரு இந்தியர் மற்றொரு பொறுப்பை அலங்கரித்துள்ளார். சென்னை ஐஐடியில் பயின்று இன்று கூகுளை கலக்கி வரும் அந்த நபரின் பெயர் பிரபாகர் ராகவன். கூகுளில் தலைமை அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ள பிரபாகர் ராகவன் அந்த நிறுவனத்தில் பல்வேறு பொறுப்புகளையும் வகித்துள்ளார். யாகுவின் முன்னாள் ஊழியரான 64 வயதாகும் பிரபாகர் 2012ஆம் ஆண்டு கூகுள் நிறுவனத்தில் இணைந்தார். போபாலில் பள்ளி படிப்பை முடித்த பிரபாகர் சென்னை ஐஐடியில் இளநிலை எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படிப்பை முடித்தார். தொடர்ந்து கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் PhD முடித்தார். முதலில் தனது பணியை IBMஇல் பிரபாகர் ராகவன் தொடங்கினார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் தற்போது முழு வீச்சாக கூகுள் செயலாற்றி வரும் நிலையில் அதன் தொழில்நுட்ப பிரிவு தலைமை அதிகாரியாக பொறுப்பேற்றுள்ளார். பிரபாகரின் தலைமையின் கீழ் AI தொழில்நுட்பத்தில் புதிய சாதனைகளை கூகுள் படைக்கும் என கூகுளின் தலைவர் சுந்தர் பிச்சை நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். ஓப்பன் AI, Microsoft நிறுவனங்கள் AI தொழில்நுட்பத்தில் கடும் போட்டியை கொடுத்து வரும் நிலையில் பிரபாகர் ராகவன் கூகுளுக்கு புத்துயிர் கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
உண்மையைச் சொல்ல, நன்மையைச் சொல்ல பலர் கடும் தவம் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட தவத்திற்கு பிறகு இயற்கை விவசாயம், இயற்கை உரம் பற்றி கூறும் நாட்ராயன். தேனி மாவட்டம் எரசக்கநாயக்கனூர் கிராமத்தில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக இயற்கை விவசாயத்தை வெற்றிகரமானதாக மக்களுக்கு சொல்ல பல்வேறு சூழ்நிலையிலும் பாரம்பரிய இயற்கை முறையில் சுமார் 25 ஏக்கரில் விவசாயத்தை தவமாக மேற்கொண்டு லாபகரமானதாக ஆக்கி திரு நாட்ராயன் அவர்கள் இன்று உறுதியாக கூறும் காணொளி உங்களுக்காக.
இதுவும் நாட்ராயன் பதிவு, தேனி மாவட்டம் நாட்ராயன் இயற்கை விவசாயி. இது வந்து இன்னொரு பக்கம் இருக்க ஒரு செவ்வாழை இளவாழை. இளவாழையில் வந்து இதில் வந்து இடுபொருள் தேவையில்லைன்னு சொல்லி சென்ற காணொலியில் நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு மாற்றம் என்ன செய்யுன்றதை உங்களுக்கு சொல்கிறதுக்காக இப்போ இது ஒரு பேரலு. இந்த பேரலை வந்து 200 லிட்டர் தண்ணியை நான் எடுத்துக்கிறேன். இதில் வந்து 10 கிலோ நாட்டு பசுமாட்டு சாணம், அதோடு வந்து இனிப்புக்காக 1 கிலோ ஜாகரி, அதாவது வெல்லம், பயறு மாவு 1 கிலோ, அவ்வளோதான். இந்த மண்ணோட இதில் இருக்க இந்த நிலத்தோட கைப்பிடி மண், ஒரு கைப்பிடி மண் போட்டுடலாம். போட்டு இதை வந்து ஒரு 2 நாள் நிழலில் வைக்கணும். அதாவது மேலே பொத்தி வச்சிடணும். வச்சிட்டோம்னா இதே வந்து இந்த நிலத்துக்கான உரம் எல்லாமே இது. அதாவது நுண்ணுயிரினுடைய கலவைன்னு வைங்க. இந்த நுண்ணுயிர்கள் வந்து இந்த மண்ணில் இருக்க நுண்ணுயிரோடு சேர்ந்து மண்ணில் இருக்க சத்தை பூராமே எடுத்து பயிருக்கு கொடுக்குது. அதனால் அனைத்து மண்ணிலையும் வந்து தேவையான சத்து எல்லாமே இருக்குது. அதனால் இடுபொருள்ன்ற ஒரு தேவையை நம்ம எதுவுமே செய்ய வேண்டியதில்லை அப்படின்ற கருத்தில் வந்து ஒரு 10-15 வருஷமாக வெற்றிகரமாக செயல்படுத்திக்கிருக்கோம். ஸோ நம்ம மண்ணே வந்து அதை வந்து நம்மளுடைய பயிரை காப்பாற்றின்ற ஒரு இதுலேயும் காப்பாற்றிட்டு வருது, நல்லா சிறப்பாக இருக்குது அப்படின்றதையும் நான் பஞ்சுக்கிறேன்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து வீணாஸ்ரீ.
ஏரியா சபை பற்றி இன்று ஒரு விரிவான அலசல். உள்ளாட்சி அமைப்புகளில் ஆண்டிற்கு 4 முறை ஏரியா சபை கூட்டம் தமிழக அரசு அறிவிப்பு என்று சென்ற ஆண்டு 2023 மே மாதம் 24ஆம் தேதி வெளியான பத்திரிகை செய்தி. அச்செய்தி மேலும் கூறப்பட்டுள்ளது என்ன என்று பார்ப்போம். உள்ளாட்சி அமைப்புகளில் ஆண்டுக்கு 4 முறை ஏரியா சபை கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் என்று தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் நிர்வாகத்தில் மக்கள் பங்கேற்பை உறுதி செய்யும் விதமாக அந்த அமைப்புகளின் வார்டுகள் ஒவ்வொன்றையும் பகுதிகளாக பிரித்து ஒவ்வொரு பகுதிக்கும் ஏரியா சபையை உருவாக்கும் வகையில் 2010ஆம் ஆண்டு அப்போதைய நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கான சட்டங்களில் உரிய வகைமுறைகள் ஏற்படுத்தப்பட்டன. அந்த சட்ட திருத்தங்களின் கீழ் 2022ஆம் ஆண்டு தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் வார்டு கமிட்டி மற்றும் ஏரியா சபை விதிகள் வெளியிடப்பட்டன. அரசு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் நிர்வாகத்தை மேலும் செம்மைப்படுத்துவது தொடர்பாக மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக ஏரியா சபைகளை அமைத்து நடைமுறைப்படுத்த தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இதன்படி தமிழ்நாட்டின் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் முதல் முறையாக கடந்த 2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் நாள் ஏரியா சபை கூட்டங்கள் நடந்தன. இவற்றில் பொதுமக்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் நிர்வாகம் தொடர்பாக தற்போது நடைமுறையில் உள்ள 1998ஆம் ஆண்டு தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் விதிகளிலும் மக்கள் தொகையின் அடிப்படையில் மாநகராட்சிகளில் ஒவ்வொரு வார்டையும் 10 பகுதிகளாகவும், நகராட்சிகளில் 4 பகுதிகளாகவும் மற்றும் பேரூராட்சிகளில் 3 பகுதிகளாகவும் பிரித்து ஒவ்வொரு பகுதிக்கும் ஏரியா சபைகளை அமைக்கவும் மற்றும் ஏரியா சபைகளின் கூட்டங்களை நடத்துவது தொடர்பாகவும் தேவையான வழிமுறைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன.
இந்த விதிகளின்படி ஏரியா சபை கூட்டங்கள் 3 மாதங்களுக்கு ஒரு முறை, அதாவது வருடத்திற்கு 4 முறை நடத்தப்பட வேண்டும். இதன்படி நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளில் ஏற்படுத்தப்பட்டுள்ள ஏரியா சபைகளின் கூட்டங்களை ஆண்டுதோறும் தேசிய வாக்காளர் தினமான ஜனவரி 25ஆம் தேதி, டாக்டர் அம்பேத்கர் பிறந்த தினமான ஏப்ரல் 14ஆம் தேதி, அண்ணா பிறந்த தினமான செப்டம்பர் 15ஆம் தேதி மற்றும் சர்வதேச மனித உரிமைகள் தினமான டிசம்பர் 10ஆம் தேதி ஆகிய 4 நாட்களில் நடத்திட வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மேற்கண்ட தகவல் தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கூறிய செய்தியின் அடிப்படையில் கடந்த அக்டோபர் 13 கலாம் ஆண்டு 5 புத்தாண்டு விழாவில்
3 தலைமுறையா சென்னை வாசி. நான் பிறந்தது வந்து வண்ணாரப்பேட்டை, அதுதான் வண்ணாரப்பேட்டை தான் சென்னை 1. கிராம சபையில் கலந்துட்டு இருக்கேன், நிறைய கிராம சபையில் கலந்துருக்கேன். அப்போ எனக்கெல்லாம் ஒரு வருத்தம் இருக்கும், சே இந்த மாதிரிலாம் சென்னையில் இந்த மாதிரிலாம் வாய்ப்பு இல்லாமல் போச்சு, இல்லைன்னு விட்டு கலக்கியிருப்போம் அப்படின்னு எனக்கு தோணும். அப்போ தான் தெரிஞ்சது ஆக்சுவலாக வந்துட்டு கிராம சபைக்கு நிகராக ஏரியா சபைன்னு ஒன்று உண்டு. அது தமிழ்நாடு அர்பன் லோக்கல் பாடிஸ் ஆக்டில் அதை ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி அப்படின்னு பார்க்கும்போது 21 கார்பரேஷன், 138 முனிசிபாலிட்டி, 490 டவுன் பஞ்சாயத்து, இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15,000 வார்டு இருக்கு. சென்னையில் மட்டும் ஒரு 200 வார்டு இருக்கு. இந்த வார்டுல ஏரியா சபைன்னு ஒன்று நடக்கணும் அப்படின்ற ஒரு சட்டம் இருக்கு. எப்படி கிராம சபை வந்து ஒரு சட்டம் இருக்கோ, வருடத்திற்கு 4 முறை நடக்கணும்னு இருக்கோ, இந்த ஏரியா சபையும் வருடத்திற்கு 4 முறை நடக்கணும். அது எந்தெந்த நாள் நடக்கணுங்கிறது யோசிச்சோன்னு பார்க்கும்போது ரொம்ப வியப்பா இருக்கும். எப்படி கிராம சபையை அழகா யோசிச்சு 4 நாள் வச்சாங்களோ, ஏரியா சபைக்கு ஒரு 4 நாள் இருக்கு. முதல் நாள் வந்து தேசிய வாக்காளர் தினம் அப்படின்னு கொண்டாடப்படுற ஜனவரி 25, அதுதான் முதல் நாள். ஸோ தேசிய வாக்காளர் தினம். இரண்டாவது வந்து டாக்டர் அம்பேத்கரோட பிறந்த நாள் ஏப்ரல் 14 வந்துட்டு இரண்டாவது நாள். மூன்றாவது பார்த்தீங்கன்னா வந்து பேரறிஞர் அண்ணாவோட பிறந்த நாள் செப்டம்பர் 15. நான்காவதா வந்து சர்வதேச மனித உரிமை தினம். அப்ப எனக்கு இதை படிக்கும் போது ரொம்ப ஆர்வமா இருந்தது. எத்தனையோ நாள் இருந்திருக்கலாம், சர்வதேச மனித உரிமை தினத்துல ஏரியா சபை வச்சிருக்காங்க. அப்போ உங்க உரிமையை நீங்க போய் கேட்கணும்னா என்ன பண்ணணும்? ஏரியா சபைக்கு போகணும்.
தமிழகம் நெடுகிலும் இருந்து வந்திருந்த 1000 சமூக பொறுப்பாளர்கள் மத்தியில் தெளிவாக கூறப்பட்டது. 2024 டிசம்பர் 10 மனித உரிமைகள் தினத்தில் நடைபெற வேண்டிய நடைபெற்ற ஏரியா சபை நடந்தது என்ன? நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.